அதிகமாக நடந்த பேச்சுவார்த்தைகளுக்குள்ள என்னென்ன பேசப்பட்டிருக்கும் அப்படின்றத நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். அமித்ஷா அவர்கள் 1 மணி நேரம் உட்கார்ந்து பேசுகிற அளவுக்கு அவருக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. காஷ்மீர்லேருந்து ஆரம்பித்து நார்த் ஈஸ்ட்லேருந்து எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. இப்போ இதற்காக நேரம் ஒதுக்குகிறார் என்றால் ஒரு சில முடிவுகளை எடுக்க வேண்டும் அப்படின்றதன் அடிப்படையில் தான் அவர் எடுக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது தமிழ்நாட்டில் அடுத்த 8 மாதங்கள் எப்படி மேற்கு வங்கம், அசாமுக்கு ஒரு தனி ஸ்ட்ராட்டஜி, வெஸ்ட் பெங்காலுக்கு ஒரு தனி ஸ்ட்ராட்டஜி, மேற்கு வங்கத்துக்கு தனி ஸ்ட்ராட்டஜி, அது மாதிரி தமிழகத்திற்கும் ஒரு தனி ஸ்ட்ராட்டஜி போடப்பட்டிருக்கிறது. இது வந்து எப்படியெல்லாம் நடக்கும், என்னென்ன நடக்கும், யார் யார் இருப்பாங்க, யார் யார் வெளியில் போவாங்க, இன்க்ளூடிங் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், டிடிவி தினகரனுடைய ஸ்டேட்டஸ் என்ன, திருமதி VK. Sasikala அவர்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, இது எல்லாமே விவாதிக்கப்பட்டிருக்கும். சரியா? இதெல்லாமே விவாதிக்கப்பட்டு தான் இன்னென்ன இடத்துல இன்னென்ன மாதிரியான முடிவுகளை எடுப்போம், விஜயோடைய அரசியல் பிரவேசம் என்ன, அவருடைய செல்வாக்கு என்ன, நாம் தமிழர் கட்சியுடைய செல்வாக்கு என்ன, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் என்னென்ன நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள், இது எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸில் அமித்ஷா அவர்கள்ட்டையும் இருக்குது. இதெல்லாமே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பேசியிருக்கிறார்.